வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜேசுதாஸ் போலீஸ் பெனிட்லஸ் குஞ்சு. முதலில் தலைப்புச் செய்திகள். களனிகங்கையின் தெற்கு கரையின் வெள்ள கட்டுப்பாட்டு அணை நீர்மட்டம் உயர்வு. பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியாக செல்லுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல். களுகங்கை, மல்வத்தோயா, அத்தனுகல ஓயாவில் தொடர்ந்தும் சிறுவெள்ள மட்டம். பனிரெண்டு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தங்களினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை முன்னூற்றி முப்பத்தி நான்காக அதிகரிப்பு. பதினோரு பதினோரு லட்சம் பேர் பாதிப்பு. மலையக மற்றும் வடக்கு மார்க்கத்தினுடான ரயில் போக்குவரத்திற்கும் தொடர்ந்தும் இடையூறு. நாட்டினுடைய பல பகுதிகளிலும் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக மக்களினுடைய இயல்பு வாழ்க்கைக்கு அதிக அளவிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாட்டினுடைய இருபத்தி ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் அதிக அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டிருக்கிற இந்த சீரற்ற வானிலை காரணமாக மூன்று லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்றும் ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு குடும்பங்கள் இடைத்தங்கல் முகாம்களிலே தங்கியிருக்கிறார்கள். அதே போன்றும் இந்த ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு பேர் தொடர்ச்சியாக இடைத்தங்கல் முகாம்களிலே தங்கியிருக்கிறார்கள். அதே போன்று இந்த அனர்த்தங்களினாலே இதுவரையிலே முன்னூற்றி முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று காலை ஆறு மணிக்கு வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று முன்னூற்றி எழுபது பேர் இதுவரையிலே காணாமல் போயிருப்பதாகவும் தொடர்ச்சியாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதே போன்று நாடளாவிய ரீதியில் தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்தால் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல இருபத்தி ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்ட மாகாண மாவட்டத்தை எடுத்து பார்த்தால் கம்பஹா மாவட்டம் அதிக அளவிலான பாதிப்புகளை எதிர்நோக்கி இருக்கிறது. குறிப்பாக அறுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. அதேபோல் தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்தால் கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கொழும்பு மாவட்டத்திலே ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்து இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு பேருடைய இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதிகளவான உயிரிழப்புகள் கண்டி மாவட்டத்திலே பதிவாகி இருக்கிறது. அங்கே பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்து முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இதுவரையிலே எண்பத்தி எட்டு பேர் உயிரிழந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போன்று அந்த கண்டி மாவட்டத்திலே தான் இதுவரையிலும் நூற்றி ஐம்பது பேர் காணாமல் போயிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பதுளை எடுத்துக்கொண்டால் பதுளை மாவட்டத்திலே ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே எழுபத்தோரு பேர் இதுவரை உயிரிழந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஐம்பத்தி மூன்று பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அதே போன்று நூற்றி எண்பது இடைத்தங்கல் முகாம்கள் அந்த மாவட்டத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று புத்தளத்தை எடுத்துக்கொண்டால் முப்பத்தாறாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்றும் அங்கே உயிரிழப்புகள் பதிவாக விட்டாலும் அங்கே இருவர் காணாமல் போயிருப்பதாகத்தான் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் வடக்கு மாகாணத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேருடைய இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதே போன்று கிளிநொச்சி மாவட்டத்திலே ஏழாயிரத்தி எண்ணூற்றி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஐந்தாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூன்று பேருடைய இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே இதுவரையிலே இருவர் உயிரிழந்திருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இருபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று குடும்பங்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மன்னார் மாவட்டத்தில் இதுவரையிலே எண்பத்தி ஏழு இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டிருக்கிறது. அதேபோன்று வவுனியாவை பொறுத்தவரையிலே ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபதாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேருடைய இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அங்கே இருவர் உயிரிழந்திருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்றும் இருவர் காணாமல் போயிருக்கிறார்கள். அங்கே நாற்பத்தி எட்டு இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக வடமாகாணத்தின் நிலைமைகள் இருக்கிற நிலையிலே கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே பனிரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி எண்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இரண்டு உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கிறது. அங்கே மூன்று இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று திருகோணமலையை எடுத்துக்கொண்டால் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. அதே போன்று தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கிற பொழுது அனுராதபுரத்தை பொறுத்தவரையிலே ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முப்பதாயிரத்தி எழுநூற்றி மூன்று பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே ஐவர் உயிரிழந்திருக்கிறார்கள், இருவர் காணாமல் போயிருக்கிறார்கள். அதே போன்று எழுபத்தி இரண்டு இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டு அங்கே தொடர்ச்சியாக மக்கள் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று தொடர்ச்சியாக ஹம்பாந்தோட்டையிலே எண்ணூற்றி பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்து இரண்டாயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இப்படியாக நாட்டினுடைய பல பகுதிகளிலும் பாதிப்புகள் நீண்டு கொண்டே செல்கிறது. குருநாகல் மாவட்டத்திலே பதிமூவாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முப்பத்தி ஏழு பேர் அங்கு உயிரிழந்திருக்கிறார்கள். முப்பத்தைந்து பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அதேபோன்று நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே அறுபத்தி எட்டு பேர் இதுவரையில் உயிரிழந்திருக்கிற அதே நிலையிலே இதுவரையிலே அறுபத்தி நான்கு பேர் காணாமல் போயிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. இது நாங்கள் மாவட்ட ரீதியாக பார்க்கிற பொழுது இருக்கிற விடயங்களாக இருக்கிறது. அதே போன்றும் தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலே களனி கங்கையினுடைய தெற்கு கரையின் வெள்ளக்கட்டுப்பாட்டு அணையினுடைய நீர்மட்டம் உயர்வடைந்து செல்வதாகத்தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தொடர்ச்சியாக அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக களுகங்கை, மல்வத்தோயா, அத்தனுகல ஓயாவிலே தொடர்ந்தும் சிறு வெள்ள மட்டத்திலே உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பிலே மக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு நேற்று உடைப்படுத்த நிலையில் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பாதுகாப்பு முகாம்களுக்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியிலே தற்போதைய நிலைகள் தொடர்ச்சியாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுவரையிலே அதிகளவான பாதிப்புகள் பதிவாகவில்லை என்ற விடயத்தை கூட எங்களுடைய பிராந்திய செய்தியாளர் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார் என்ற விடயத்தையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதேபோன்று பலை கிளிநொச்சி மாவட்டத்தில் பளை சுண்டிக்குளம் பகுதியிலே கலப்பு ஒன்றை விரி விரிவுபடுத்துவதற்காக சென்று காணாமல் போன கடற்படையினர் ஐவரையும் தேடும் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக இலங்கை கடற்படை தெரிவித்திருக்கிறது. குறித்த பகுதியிலே நீர் பிரவா நீர் பிரவாகம் அதி அதிகரிப்பை தடுக்கும் நோக்கிலே கலப்ப கலப்பை விரிவுபடுத்துவதற்காக நேற்று சென்ற கடற்படை உறுப்பினர்கள் இவ்வாறு காணாமல் போயிருப்பதாக தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் கடற்படை ஊடக பேச்சாளரிடம் வினவியிருந்தோம். அவர் சொல்லியிருந்தார், தரை மற்றும் கடல் வழியாக தேடுதல் பணிகள் தொடர்ச்சியாக விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை அவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு உறுதிப்படுத்தியிருந்த விடயத்தையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதேபோன்று இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பனிரெண்டு ரக ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானமை தொடர்பிலே ஆராய்வதற்காக விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருப்பதாக இலங்கை விமானப்படை சொல்லியிருக்கிறது. விமானப்படை தளபதி ஏஆர் வைஸ் மார்ஷல் பந்து எதிரிசிங்கனுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாக இந்த குழு நியமிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலனுறவு பொருட்களை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கைகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருந்த குறித்த ஹெலிகாப்டர் ஸ்லாபம் லொலுவின பாலத்திற்கு அருகில் நேற்று மாலை அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதன்போது ஹெலிகாப்டரிலிருந்த ஐவர் சிகிச்சைகளுக்காக மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக விமானப்படை தெரிவித்தது. எவ்வாறாயினும் ஹெலிகாப்டரை செலுத்திய விமானி விங் கமாண்டர் நிமால் நிர்மல் சியாமலபிட்டி உயிரிழந்துள்ளார். நாற்பத்தி ரெண்டு வயதான அவர் இலங்கை கடற்படையில் ஹெலிகாப்டரை செலுத்துவதில் மிகவும் அனுபவம் வாய்ந்த விமானி ஆவார். ரத்மலானை விமானப்படை முகாமில் கடமையாற்றிய அவர் தனது சேவை காலத்தில் மூவாயிரம் மணித்தியாலத்திற்கும் அதிக காலம் விமான பயணத்தை முன்னெடுத்துள்ளார். இந்த நிலையில் இந்த அனர்த்தத்தில் காயமடைந்த ஏனைய நால்வரும் மாரவில் வைத்தியசாலையில் தொடரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
தொடர்வது மற்றும் ஒரு உள்நாட்டு செய்தி. அனைத்து அரசு சேவைகளும் வழமை போன்று இன்று இயங்கும் என பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. துறைசார் தரப்பினருடன் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டார் தெரிவித்துள்ளார். இதேவேளை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் உள்ளிட்ட நடைபெறவிருந்த அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பரீட்சை நடைபெறும் தொகுதி தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை களனி பல்கலைக்கழகத்தின் அனைத்து கல்வி செயற்பாடுகளும் எதிர்வரும் எட்டாம் தேதி வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளன. நாளாந்தம் வழமை போன்று முன்னெடுக்கப்படும் நான்காயிரத்து எண்ணூறு பஸ்களை இன்றும் சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் வழங்கப்படும் புதுப்பிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் பஸ் போக்குவரத்து முன்னெடுக்கப்படும் என இலங்கை போக்குவரத்து சபையின் பொது முகாமையாளர் P H R D Chandrasiri தெரிவித்துள்ளார். பலத்த மழையுடனான வானிலையின் போது வெள்ள நீர் நிரம்பியுள்ள பகுதிகளில் பஸ் போக்குவரத்தை முன்னெடுக்க வேண்டாம் என அனைத்து டிப்போக்களுக்கும் அறிவிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் சில பகுதிகளில் பெரும்பாலான பஸ்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் அவற்றின் நிலைமையை சீர் செய்து மீண்டும் போக்குவரத்தில் இணைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மலையக மார்க்கம் மற்றும் வடக்கு மார்க்கத்துடனான ரயில் போக்குவரத்து தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. பிரதான ரயில் மார்க்கத்தில் ரயில் போக்குவரத்தானது அம்பேபுச வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று கரையோர மார்க்கத்தில் முப்பத்தி நான்கு ரயில் சேவைகளையும் அம்பேபுச வரை மற்றும் அம்பேபுசையிலிருந்து ஒன்பது சேவைகளையும் கலனி மார்க்கத்தில் ஒன்பது ரயில் சேவைகளையும் புத்தள மார்க்கத்தில் பத்து ரயில் சேவைகளை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பல மாவட்டங்களில் தடைப்பட்டுள்ள நீர் விநியோகத்தை இரண்டு நாட்களுக்குள் வடமே கொண்டு வரும் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இதற்காக முப்படைகள் நீர்ப்பாசன திணைக்களம், வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் மின்சார சபையின் உதவிகள் கோரப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் தெரிவித்தார். காலி, அனுராதபுரம், மட்டக்களப்பு மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களில் நீர் விநியோகம் தற்பொழுது முழுமையாக வழமைக்கு திரும்பியுள்ளது. மேல் மாகாணத்தின் அம்பேத்தல, லபுகம, கலவுவாவு மற்றும் பியகம போன்ற நீரேந்த பகுதிகளுக்கு சீரற்ற வானிலையில் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. களனிகங்கை பெருக்கெடுப்பதால் நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர் பம்பு கட்டமைப்புகளில் ஏற்பட்ட அபாய நிலை தற்பொழுது குறைவடைந்துள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் தலைவர் தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலையால் பல மாவட்டங்களில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர்பம்பு கட்டமைப்பு வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கண்டி மாவட்டத்தில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர்பம்பு கட்டமைப்புகள் பெருமளவில் சேதமடைந்துள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் தலைவர் தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் பதிவாகியிருந்த மின் விநியோக தடைகள் தற்பொழுது வழமையை கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் சில பகுதிகளில் பதிவாகியுள்ள மின் விநியோக தடையை சீரமைப்பதில் சிரமங்கள் காணப்படுவதாகவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. சில பகுதிகளை சென்றடைவதில் வீதி போக்குவரத்தில் காணப்படும் சிக்கலை இதற்கான காரணம் எனவும் இலங்கை மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது.
சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக முன்னெடுக்கப்படுகிற சக்தி சிரச நிவாரண யாத்திரை ஆர்வமாகி இருக்கிறது. உங்களுடைய உதவிப் பொருட்களை நீங்கள் எங்களிடம் கையளிக்க முடியும் என்ற விடயத்தை நாங்கள் உங்களிடம் நினைவுபடுத்துகிறோம். குறிப்பாக அரிசி, பருப்பு, நூடுல்ஸ், சோயா மீட், டின் மீன், பிஸ்கட் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் இங்கே நீங்கள் கையளிக்க முடியும். எங்களுடைய கொழும்பு இரண்டில் இருக்கிற பிரேபுக் பிரேப்ரூக் பிளேஸ், அதே போன்று சிரச தலைமையக வளாகத்திலே நீங்கள் இந்த பொருட்களை கையளிக்க முடியும். தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அந்த உலர்வு பொதிகள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கும் விடயத்தையும் நாங்கள் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறோம். தொடர்வது சர்வதேச செய்தி. வங்கக்கடலில் நிலவிய டிட்டா புயல் ஆழ்ந்த காற்று தாழ்வு மண்டலமாக வலு குறைவடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவிய டிட்டா புயல் இன்று காலை மேலும் வலுக்குறையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக கடலோர பகுதியான் மீது நகர்ந்த டிட்டா புயல் சென்னையிலிருந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்துள்ளதாகவும் ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்வதாகவும் இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுக்குறைய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் மூன்றாம் தேதி முதல் தமிழகத்தின் சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி நிறைவேற்றி வருகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் பத்து இருபத்தைந்து மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.